இன்றைக்கி இஃப்தியார் ரெசிபி ஆலு பரோட்டா. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு நல்லா கழுவி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து அதோட தண்ணியும் சேர்த்து நல்லா அதை அவிச்சு வச்சுக்கலாம். போட்டேன். இப்போ தண்ணி அதில் ஊற்றிடுறேன். உப்பெல்லாம் எதுவும் போட வேண்டாம். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு முட்டை போட்டு அது மேலே கொஞ்சம் தண் எண்ணெயை ஊற்றி நல்லா கலந்து கரண்டி வச்சு தான் கலக்கிறேன். கலந்துட்டு கொஞ்சமாக சர்க்கரை எண்ணெய் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை கலந்து கொஞ்சம் மேலே எண்ணெய் தடவி மூடி போட்டு வச்சு நம்ம மசாலா ரெடி பண்ணுற வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் இதை மூடி போட்டு மூடிட்டேன். ஆவி வந்த உடனே விசில் போட்டுருவேன். இப்படி தான் நான் எப்போவுமே குக்கரை யூஸ் பண்ணுவேன். குக்கர்னால் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பயம்தான். இப்போ இதை நல்லா நம்ம சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். விசில் போட்டேன். இப்போ அது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா விசில் வந்து வெந்துருச்சு. இப்போ அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுருவோம். இப்போ நான் இதுக்கு தேவையானது ஒரு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு தான் எடுத்திருக்கேன். போகிறோம் ரெண்டு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். எனக்கு இப்படி தான் கட் பண்ணுறதுக்கு வரும். இந்த கீழே வச்சு கட் பண்ணுவாங்களா அந்த மாதிரிலாம் எனக்கு கட் பண்ண வராது. எவ்வளோ வெங்காயம் வேணாலும் நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். எத்தனை கிலோ பிரியாணிக்கு வேணாலும் கூட நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். இந்த ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணிக்கலாம். மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம்.
இதை அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அதை எப்படி நான் அதை மேஷ் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம அந்த வடித்தட்டு இருக்குல்ல, அதுக்கு மேலே வச்சு ஒரு அழுத்தம் அழுத்தினோம்னா நல்லா பொடி பொடி ஆகிடும். அந்த தோலெல்லாம் கூட அழகாக வந்துடும், முழுசாகவே வந்துடும். இது ஏன் கிண்ணம் வச்சு இப்படி பண்ணுறேன்னா, ரொம்ப சூடாக இருக்குது உருளைக்கிழங்கு, உரிக்க முடியல, எனக்கு அவசரமாக செய்யணும், அதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். உங்களுக்கும் சூடாக இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து சுட சுட மேஷ் பண்ணும்போது ரொம்ப நல்லா வரும், நல்லா இருக்கும். அதான் கொஞ்சம் சுட சுடவே இதை பண்ணிடலாம். இந்த மாதிரி நான் உருளைக்கிழங்கு எப்போவுமே மேஷ் பண்ணோம்னா இப்படி தான் பண்ணுவேன். முதல்ல நான் துருவிட்டு இருந்தேன், இப்போ நான் துருவுறதில்ல. இதுவே நல்லாயிருக்கு, எந்த கட்டியும் இல்லை. அது கடைசியில் துருவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் நீங்களும் ஈஸியாக பண்ணோம்னா பண்ணிக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் மேஷ் பண்ணியாச்சு. இப்போ கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இதில் கடுகு எல்லாம் போட வேண்டாம். க அந்த எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு இதை ஓரளவுக்கு, ரொம்ப இதுவும் சாக்லேட் கலரில் வரணும்னு கிடையாது, உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், அதனால் அது அது வரல. மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, தனியாப்பொடி, சீரகப்பொடி, கரம் மசாலா, இதை ஒரு அரை அரை ஸ்பூன், கொஞ்சம் மசாலாவே கொஞ்சம் போதும் போட்டுக்கிட்டாச்சு. இப்போது இந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கலாம். மசாலா அந்த பச்சை வாசனைலாம் போட்டோம். அதுக்கப்புறம் இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளை சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், ஒரு கைப்பிடி நிறைய தான் நான் எடுத்தேன் கசூரி மேத்தி, அதை நல்லா கசக்கி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். சுட சுட இருக்கும், இது நல்லா ஆறட்டும். இப்போ இந்த மாவு வந்து நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன். அந்த உருண்டை வந்து பதினஞ்சு உருண்டை வந்தது. அதே அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் முதல்ல வந்து ஸ்கொயர் சப்பாத்தி போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு உள்ளே அந்த ஸ்டெப்பு வச்சு ச ஸ்கொயராக நம்ம லேயர் போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது ஒரு விதம். நான் அந்த ரவுண்டாகவும் பண்ணி காட்டுறேன். ரொம்ப நல்லா இந்த ரவுண்டு வந்து நல்லா உப்பி உப்பி வரும். வந்து இந்த ஸ்கொயர்லேருந்து நான் பண்ணிட்டேன். இன்னொன்று கூட பண்ணி காட்டுறேன்.
நம்ம வந்து ரவுண்டாகவும் இதை நல்லா திரட்டிட்டு உள்ளே வச்சு ஸ்கொயராக கூட மடிச்சிடலாம். ஸ்கொயராக தான் அதை பெரட்டணும்னு அவசியம் இல்லை, ரவுண்டாக கூட பெரட்டி நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்து அரை அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துடலாம். சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம், இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ரவுண்டு பண்ணது நல்லா எல்லாமே உப்பி உப்பி வரும். இப்போ ரவுண்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி சொப்பு மாதிரி பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு இதுக்குள்ளே ஒரு மாவு உருண்டையை உள்ளே வச்சுக்கிட்டோம்னா இதை நல்லா மூடி போடலாம். மூடி கொஞ்சம் வர மாவு போட்டு நல்லா கொஞ்சம் மோட்டாவாக திரட்டி விட்டுறலாம். சூப்பராக இருக்கும். இந்த இந்த சப்பாத்தி எல்லாமே நல்லா புசு புசுன்னு வரும். அது வரைக்கும் இப்போ போட்ட சப்பாத்தியை திருப்பி மேலே எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப அருமையான இந்த ஒரு உணவு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமுக்கி பாருங்கள். பாருங்கள் எப்படி நல்லா உப்பி வருது பாருங்கள். நல்லா உப்பி வரும், செம்மையாக இருக்கும். வாசனை கம கம கமான்னு இருக்கும். இந்த இந்த கசூரி மேத்தி இல்லாமல் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மேத்தி கிடைக்கும் இல்லை, மேத்தி கீரை, அதையும் கூட சேர்த்துக்கலாம். இன்னுமே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.